ஆவியானவரே புதிய வருடத்திற்குள் உண்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா நீர் செய்வீராக கிறிஸ்துக்குள் புரியும் மாணவர்களே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த வருடம் நமக்கு கொடுக்கும் வாக்குத்துவ வசனம் ரெட்டிப்பான நன்மையை தருவேன் இன்றைக்கே தருவேன் சகரியா ஒன்பதாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் ஏசையா அறுபத்தி ஒன்று ஏழு சொல்கிறது உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனியான பலன் வரும் ஆண்டவர் இந்த வருடம் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனியான பலன் வருகிற வருஷமாக வைத்திருக்கிறார் ஆதியாகவும் you know, முப்பதாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தேவன் ராகேலை நினைத்தருளினார் அவளுக்கு க செவி கொடுத்து அவள் கற்பம் தருக்கும்படி செய்தார் ராகேல் சொல்லுகிறாள் தேவன் என் நிந்தையை நீக்கிவிட்டார் கர்த்தர் ராகேலை நினைத்தருளினார் ராகேலுக்கு ரெண்டு குமாரனை கொடுத்தார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கர்த்தர் குழந்தை இல்லை என்று சொல்லி வேதனையோடு இருக்கிற ஒவ்வொரு நிந்தையும் நீக்கி விடுவார் இந்த வருடம் ஆண்டு இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்க வாக்கு தத்துவத்தின் பிரகாரம் அதை விசுவாசிக்கிற தே திரியோ இயேசு கிறிஸ்து ராகேலை நினைத்தருளின தேவனைப் போல இந்த வருடம் உங்களை நினைத்தருளுவார் வசனத்தை கேட்கிறவர்களுக்கு இரட்டிப்பான நன்மையை தருவார் யோபு நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம் யோபு தன் ஸ்னேகத்திற்காக வேண்டுதல் செய்யும்பொழுது கர்த்தர் அவன் சிறையீர்ப்பை மாற்றினார் யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கலும் இரட்டத்தனியாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார் அதற்கு முந்தின வசனம் சொல்கிறது கர்த்தர் யோபியின் முகத்தை பார்த்தார் யோபு தன் சிநேகத்திற்காக ஜபித் யோபு ஸ்னேகதரை மன்னித்தார் யோபு அவர் அந்த இருதயத்தில் அவருக்கு ஒரு காயம் இருக்கவே இல்லை அதன் நிமித்தமாக தான் ஆண்டவராக தேவன் யோபுவை இழந்து போன எல்லாவற்றையும் பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கொடுத்தாராம் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் யாரையாவது மன்னிக்காமல் இருந்தா அவர்களை மன்னிப்போம் அவர்களுக்காக ஜெபிப்போம் ஏசு கிறிஸ்து இந்த வருடம் உங்களுக்கு இழந்து போன எல்லாவற்றையும் இரட்டிப்பாய் தருவார் இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்று வாக்கு பண்ணின தேவன்

ரட்டிப்பான நன்மையை தருவேன் இன்றைக்கே தருவேன் என்று சொன்ன தெய்வன் நீங்கள் அரிதான காரியத்தை கேட்கும் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு தருவார் இந்த வார்த்தையை ஜீவ வார்த்தையை தினமும் நீங்கள் சொல்லி ஜெபிக்கும் பொழுது தருவேன் என்று வாக்குப்படினே இயேசு கிறிஸ்து நிச்சயமாய் தருவார் அதுவும் இன்றைக்கே தருவார் எல்லா துதியும் கனமும் மகிமின் சோத்திரமும் என்ன ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன் ஆமேன்